ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்களுமே நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் நீங்களுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நீங்கள் நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைபு சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆளுன்ற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. தொடர்ந்து உங்கள் ஆதரவை நீங்கள் நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, நான் வந்து பகை கடிதல் வந்து தான் நான் இன்றைக்கி வீடியோவில் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா பகை கடிதல் வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பகையும் தீர்ந்து போகும். கனவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அதுக்காக தாங்க நான் வந்து இன்றைக்கி பகை கடிதலை தான் நான் இன்றைக்கி வந்து வீடியோவில் கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்தேன். நீங்களும் இதை வந்து பயனடைங்க. இது வந்து பயனடைஞ்ச விஷயந்தான். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. திருவளர் சுடர் உருவே, சிவைகரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தபும் ஒளி உருவே, என நினை எனது எதிரே, குருகுகன் முதல் மயிலே, கொணர்தியுன் இறைவனையே, மறைபுகழ் இறைமுனரே, மறைமதல் பகர் உருவே, பொறைமலி உலகு உருவே, புனநடை தரும் உருவே, இறையில முக உருவே, என நினை எனது எதிரே, குறைவு அரு திருமயிலே, கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே, இவன் உரை எனது எதிரே, மதிரவி பல எனத்தேர் வளர்சரண் இடை எனமா சதுரொடு வருமயிலே, தடவரை அசை உறவே, குதிதரும் ஒரு மயிலே, கொணர்தியுன் இறைவனையே, பவனடை மனுடர் முனே படர் உறும் எனது எதிரே, நவமணி நுதலணி ஏர் நகைபல மிடறு அணிமால் சிவனியத் திருமயிலே, திடனொடு நொடிவலமே குவலயம் வருமயிலே, கொணர்தியுன் இறைவனையே, அழகு உறு மலர்முகனே.
அமரர்கள் பணிகுகனே மலவுரு உடையவனே மதிநனி பெரியவனே இலவு இலர் இறைவனே எனநினை எனது எதிரே, குலகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே, இணைஅரும் அறுமுகனே இதசசி மருமகனே இணர்அணி புறல்புயனே எனநினை எனது எதிரே, கணபன அரவு உரமே களைவுஉற எழுதரும் ஓர் குணம்உறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே, எளியவ என் இறைவ குகா எனநினை எனது எதிரே, வளிநிகழ் திரள்கழைமீன் மிளிர்சினை எனமிடைவான்.
பலபல எனமினுமா பலசிறை விரிதருநீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே இலகுஅயில் மயில் முருகா எனநினை எனது எதிரே. பலபல கலமணியே பலபல பதமணியே கலகல கலஎனமா கவினொடு வருமயிலே குலவிடு சிகைமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இகல்அறு சிவகுமரா எனநினை எனது எதிரே. சுகமுனி வரர் எழில்ஆர் சுரர்பலர் புகழ் செய்யவே தொகுதொகு தொகுஎனவே சுரநடம் இடும்மயிலே. குகபதி அமர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணிமுதலே அருணயன் அரண் எனவே அகம்நினை எனது எதிரே. மருமலர் மணிபலவே மருவிடும் கலமயிலே குருபல அவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இனிமேல் குமாரஸ்துவம் வந்து படிக்கலாம். அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். ஷண் ஓம் ஷண்முகபதையே நமோ நம. ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோசபதையே நமோ நம. ஓம் நவநிதிபதையே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம. ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சுரபதிபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் ஷடசரபதையே நமோ நம. ஓம் கபிராஜபதையே நமோ நம. ஓம் தபராஜபதையே நமோ நம. ஓம் இகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனிபதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நம. ஓம் நயநயபதையே நமோ நம. ஓம் மஞ்சுளபதையே நமோ நம. ஓம் குஞ்சரிபதையே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் மல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்தரபதையே நமோ நம. ஓம் சஸ்தரபதையே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம.
ஓம் விகாசபதையே நமோ நம.
ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்காக பகை கடிதல் வந்து இன்றைக்கி நான் கொடுத்தேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து இந்த பகை கடிதல் படித்து அவங்க அடைஞ்ச பலனை வந்து சொன்னாங்க. இதை வந்து நீயும் வந்து உன்னோட சேனலில் சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு இது வந்து இன்ஸ்பிரேஷன் அமையும், நிறைய பேரோட வாழ்க்கை வந்து மாறும், நல்ல விதமாக இது சொல்லுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து சரின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை நான் சொல்லணும், சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சது அப்படின்னு சொன்னால் அவங்க முருகர் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து ரெண்டு பிரிஞ்சு போன ரெண்டு பேரை சேர்த்து வச்சது முருகர் தான். இந்த பகை கடிதல் பாட்டை அவங்க இவங்களுக்காக படித்தாங்க. அதை வந்து முருகர் ஏற்றுக்கிட்டு அந்த ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வச்சு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் குழந்த குட்டின்னு சொல்லி வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு காரணம் முருகர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே சண்டை சச்சரவு இருக்குது. கணவன் மனைவியாக இருக்கட்டும், குடும்பத்தில் எல்லா உறவுகளையும் சண்டை இருக்குது. அந்த சண்டையெல்லாம் போகணும், சரியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முருகர் வந்து விளக்கேற்றுவார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம், அமைதி எல்லாமே நிச்சயம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.